ஹலோ, செம்மையாக ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாமா? ஆக்சுவலி ஜிம்லேருந்து வந்ததுக்கப்புறம் நமக்கு நாம் தனியாக பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ரொம்ப கஷ்டமாக இருக்கா? இல்லை பேச்சுலராக இருக்கீங்க, தனியாக வந்து நிறைய ஃபுட்ஸ் மேக் முடியலையா? இது வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ரீசன்ட் டேஸாக. 1 scoop of protein powder எடுத்துக்கிறேன். எனக்கு 30 கிராம்ஸ் ஆஃப் ஓட்ஸு போதும். ஏன்னா நான் ஃபைபருக்கு மாதுளம் பழம் எடுத்துக்கிறேன், ஒரு நாள் குக்கும்பர் எடுத்துக்கிறேன், ஒரு நாள் கேப்சிகம் எடுத்துக்கிறேன், பப்பாயா எடுத்துக்கிறேன். ஸோ அதனால் நான் 30 கிராம்ஸ் ஆஃப் ஓட்ஸ் என் பாடி என் வெயிட்டுக்கு நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கணும்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த 30 கிராம்ஸ் ஆஃப் ஓட்ஸை ஆட் பண்ணிவிட்டு எல்லா நட்ஸும் நைட்டே ஊற வச்சுட்டேன். பாதாம், அப்புறம் சீட்ஸ் எல்லாமே, அப்புறம் 2 அத்திப்பழம், அப்புறம் ஃப்ளாக்ஸ் சீடு எல்லாம் சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி அரவுண்ட் 500 ml குடித்தேன். எனக்கு இது வந்து எப்போதுமே எனக்கு லிக்விடாக சாப்பிடும்போது ரொம்ப அது பெரிய காம்ப்ளிகேட்டடாக இருக்காது. லிக்விடாக நான் இதில் 2 வாழைப்பழம் இல்லை மாதுளை எல்லாத்தையும் போட்டு கூட சாப்பிடுவேன். எனக்கு அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஈஸி பிரேக்ஃபாஸ்ட், செம்ம ஃபில்லிங்காக இருக்குது, தேவையான எல்லா நியூட்ரிஷனும் இருக்குது. இது கூடவே ஒரு நாள் பப்பாயா, ஒரு நாள் பொமக்ரிடியன், ஒரு நாள் வந்து குக்கும்பர், அந்த மாதிரி மூடுக்கு தகுந்த மாதிரியும் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியும் வெரைட்டிக்கு தகுந்த மாதிரியும் ட்ரை பண்ணுறேன். இதில் எனக்கு தேவையான ப்ரோட்டீன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, மற்ற எல்லாமே இருக்குங்கிறதுனால எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதோட ஒரு 4 எக்கில் 3 ஒயிட் எக்கு, ஒரே ஒரு ஃபுல் எக்கும் ட்ரை பண்ணுறேன். ஸோ இதுதான் என்னோட healthy பிரேக்ஃபாஸ்ட். நீங்கள் என்ன பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் சாப்பிட்றீங்க கமெண்ட் பண்ணுங்கள். workout பண்ணுறது, ஜிம்மில் இருக்கிறது, weightloss பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கும் போது நல்லா இருக்குது. நீங்கள் ஃபுட்டுலேயே இதெல்லாம் எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் அடுத்தடுத்து பார்க்கலாம். Thank you.